ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்ன சொன்னால், பொதுவாக இருக்கிற ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் இருக்கிற பிரச்சனைன்னு சொன்னால் உடலில் ஏற்படுற தேமல். தேமல்ன்றது ஒரு அழகு குறைபாடான பிரச்சனையாகவும் தற்காலத்தில் விளங்கி கொண்டிருக்கு. ஸோ இதுக்கு தற்காலத்தில் எத்தனையோ முறையான செயற்கை வழிமுறைகள் இருக்குது. உதாரணம் பார்த்தோம்னு சொன்னால், தனியார் மருத்துவமனையும் சரி அரசு மருத்துவமனையும் இந்த தேமலை குணமாக்குறதுக்கு எத்தனையோ வகையான க்ரீம்கள் எங்களோட நாட்டில் அதிக அளவில் இருக்குது. ஆனால் அது தற்காலத்தில் உங்களுக்கு இலகுவாக இருந்தாலும் எதிர்காலத்தில் உங்களோட முகத்தில் ஏற்படுற நோய்களுக்கும் அது ஒரு காரணியாக அமையுது. இதுக்கு எங்களோட பண்டைய காலத்தில் என்னென்ன முறைகள் பாவிச்சு இப்படிப்பட்ட தேமல்களை குணமாக்கியிருக்காங்கன்னு சொல்லி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னு சொன்னால், பூவரச மரத்தில் காய்க்கிற காய்களை எடுத்து அம்மியில் அரைச்சி அதில் வர மஞ்சள் நிற பாலை தேமல் உள்ளடங்களை பூசி வந்தீங்கன்னு சொன்னால் தேமல் கொஞ்ச காலத்தில் நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் அருகம்புல்லும் கஸ்தூரி மஞ்சள் மருதோண்டி அரைச்சி பூசினீங்கன்னு சொன்னால் தேமல் குறையும். அதோட ஞாயிறுவி இலை சாரை நீங்கள் தடவி வந்தீங்கன்னு சொன்னாலும் தேமல் பட குணமாகும். ஸோ அடுத்த விஷயம் பார்த்தோன்னு சொன்னால், கமலா ஆரஞ்சு தோலை வெயிலில் நல்லா காய வச்சு பொடியாக்கி தினமும் உடம்புல தேய்ச்சி வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட தேமல் வெகு விரைவில் குறையும். அடுத்த விஷயம், அதாவது நூறு மில்லி நீரில் வந்து அஞ்சு கிராம் நன்னாரி வேறு நசுக்கி போட்டு கொதிக்க வச்சு காய்ச்சி வடிகட்டி கருமேத கஷாயத்தை காய்ச்சிய பாலில் கலந்து சர்க்கரை சேர்த்து குடிச்சிங்கன்னு சொன்னால் தேமல் குறையும். அடுத்த விஷயம், எலுமிச்சை பழ சாறை வந்து தேமல் உள்ளடங்களில் தேய்ச்சினீங்கன்னு சொன்னால் தேமல் மறையும். அடுத்த விஷயம் பார்த்தோன்னு சொன்னால், மஞ்சளை இடித்து நல்லெண்ணெயில் போட்டு அதை காய்ச்சி தேமலில் நீங்கள் பூசி வந்தீங்கன்னு சொன்னால் தேமல் குறையும். சுக்கோட துளசி இலையை வச்சு மைய அரைச்சி தேமல் மீது நீங்கள் பூசி வந்தீங்கன்னு சொன்னால் தேமல் மறையும். எத்தனையோ வகையான இப்படிப்பட்ட தேமல் வலை வகைகள் இருக்குது. ஸோ நீங்கள் செயற்கை வழியில் நீங்கள் உங்களோட பணத்தையும் வீணாக்காமல் இயற்கையான வகையில் நீங்கள் செய்து வந்தீங்கன்னு சொன்னால் எதிர்காலத்தில் உங்களோட முகத்தில் காணப்படுற தேமல் என்பது வந்து முற்றாக நீங்கிவிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களோட வீடியோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு தமிழ் டிப்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.